இந்த ஒரு மனைவி தன்னுடைய கணவர் கூட வேலை பார்க்கிற பெண்ணை வீட்டுக்குள்ள அனுப்பி வைக்கிறா. ஏதோ அர்ஜென்டா வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ உள்ள போறா. இந்த மனைவி இவ பேசிட்டு இருக்கும் போது இந்த ரிமோட் கார்ல கேமரா செட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒட்டு கேட்கறதுக்காக அந்த மனைவி இப்படி பண்றாங்க. இந்த பெண் ஸ்டாஃப் அவளுடைய கணவர் கிட்ட போய் சொல்லுது, உன்னுடைய மனைவி ரொம்ப கேள்வி கேட்கிறா, அது மட்டும் இல்லாம முறைச்சு பாக்குற அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இவனு நீ எதுவும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், அவ அப்படிதான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு இவளை கிஸ் அடிக்க போறான். அந்த நேரம் எதிர்பாராம அந்த ரிமோட் காரை பார்த்துட்டு நீ சைலண்டா இரு அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆபீஸ்ல பயங்கரமா வேலை பாக்குற அப்படின்னு சொல்லி சொல்ல, அவளை நீங்க என்ன பேசுறீங்க, இந்த இடத்துல போய் ஆபீஸ் வேலையை பத்தி பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவனை நீ எதுவும் பேசாத, அந்த பக்கம் பாரு, ரிமோட் காரை வச்சு என்னோட மனைவி நோட்டம் விடுறா அப்படின்னு சொல்லி அந்த கண்ணை காட்டுறான். இவளும் திரும்பி பாக்குறதுக்குள்ள அவனோட மனைவி அங்க வந்துட்டு அந்த ரிமோட் காரை கையில எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணீங்க நான் பார்க்கவா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ பாக்குறா. அந்த வீடியோல இவன் என்ன பண்றான்னா அந்த வேலை பார்க்கிற பெண்ணை கையை பிடிக்கிறான். இவளுடைய மனைவி சொல்றா, நீ வேலை பார்க்கிற பெண்ணை கையை இப்படிதான் பிடிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் சும்மா பிடிச்சேன், அவ வந்து ஆபீஸ்ல பயங்கரமா வேலை பார்க்கற, அதனால வாழ்த்துக்கள் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இவளும் உடனே செய்யறான்னா அங்க வேலை பார்க்கிற மேனேஜருக்கு வீடியோ கால் பண்ணி கேட்கிற, இந்த இரண்டு பேரும் ஆபீஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் என்ன சொல்றான்னு இரண்டு பேரும் காதல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி மாட்டி கொடுத்துட்டான். உடனே இவளோட மனைவி சொல்றா, என்னோட வீட்டுக்கு இனிமே நீ வரக்கூடாது, நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துல ஒரு அறை விட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறா. இவளும் சொல்றா, உன்னை நம்பி நான் வந்தேன்னு எல்லாருக்கும் தெரியுற மாதிரி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இவளும் ஒரு அறை விட்டுட்டு கிளம்புறா.